ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 18/3/1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன்.
கடினத்தை சுலபமாக ஆக்குவதற்கான வழி எப்பொழுதும் தந்தையை பாருங்கள். இன்று விசேஷமாக லண்டனில் இருப்பவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். சந்திப்பதினுடைய அர்த்தமே தந்தைக்கு சமமாக ஆவது. எப்பொழுதிலிருந்து தந்தையை சந்திக்கிறீங்க அப்படின்னா, தந்தை உங்களுக்கு என்ன சமீட்சை கொடுத்தாங்க? குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் உயர்ந்த ஆத்மாக்கள். தந்தைக்கு சமமான அனைத்து குணங்களில், அனைத்து பிராப்திகளில் மாஸ்டராக, அதாவது அதிகாரியாக இருக்கீங்க. தந்தையும் விட உயர்ந்த தந்தையின் தலையினுடைய கிரீடமாக இருக்கீங்க. முதன் முதல்ல என்ன சமீட்சை கிடைத்ததோ அந்த சமீட்சைக்கு ஏற்ற மாதிரி தந்தைக்கு சமமாக மாஸ்டர் சர்வ சக்திவான், மாஸ்டர் அனைத்து குணங்களும் நிரம்பியவராக ஆகியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இப்போ தந்தைக்கு சமமாக எப்பொழுது ஆனீங்களோ அப்போதான் எதிர்காலத்தில் உலகின் ராஜ்ய அதிகாரி தேவதையாக ஆக முடியும். தந்தைக்கு சமமாக எந்த அளவு ஆகியிருக்கிறேன் அப்படிங்கிற இந்த சோதனையை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களா? ஒவ்வொரு குணத்தையும் ஒவ்வொரு சக்தியையும் எதிரில் வச்சு எத்தனை சதவீதம் குணம் மற்றும் சக்தி சுரூபமாக ஆகியிருக்கிறேன் அப்படின்னு தன்னை சோதனை செய்யுங்க. இதை பின்பற்றுவது சுலபம்தான் இல்லையான்னு கேட்குறாங்க. பாப்தாதா உங்கள் எதிரில் உதாரணமாக இருக்கிறாங்க. நிராகார ரூபத்தில் மேலும் சாக்கார ரூபத்தில் இரண்டு ரூபங்களிலும் தந்தையை பார்த்து பின்பற்றி சென்று கொண்டே இருங்க. பொதுவாகவே எப்படி தந்தையோ அப்படியே குழந்தைகள் இருப்பாங்க அப்படிங்கிற பழமொழி இருக்குது. மேலும் சன் ஷோஸ் ஃபாதர், மகன் தந்தையை வெளிப்படுத்துவார் அப்படிங்கிற வர்ணனையும் இருக்குது. தந்தை மற்றும் குழந்தைகளின் உறவே தந்தையை பின்பற்றி செய்வதற்கானது தான். கடினம் இல்லை, ஆனால் கடினமாக்கி விடுறீங்க. ஏன்னா ஒருவேளை கடினமாக இருக்குது அப்படின்னா எப்பொழுதுமே எல்லோருக்குமே கடினமாக இருக்கணும். சிலருக்கு சுலபமாக இருக்குது, சிலருக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன் இப்படி இருக்குது? சில நேரம் அவங்களுக்கே சுலபமாக இருக்குது, மேலும் சில நேரம் அவங்களுக்கே கஷ்டமாகவும் இருக்குது. இது ஏன் கேட்குறாங்க பாபா. இதன் மூலம் என்ன நிரூபணம் ஆகுது? பின்பற்றி நடந்து கொள்பவர்களிடம்தான் ஏதோ பலகீனம் இருக்குது. இதன் காரணமாகவே கடினமாக அனுபவம் ஆகுது.
தந்தையினுடைய மகிமையாக என்ன இருக்குதோ அதை இன்று வரை பக்தர்கள் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. கூடவே மகான் ஆத்மாக்கள், பூஜைக்குரிய ஆத்மாக்கள் உங்களுக்கும் அதே மகிமை இருக்குது. அது எந்த மகிமை அப்படின்னு நினைவு இருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. ஏதாவது கடினமான காரியம் மனித ஆத்மாக்களிடம் வருது அப்படின்னா அவங்க யாரிடம் செல்கிறாங்க? ஒன்று தந்தையிடமோ அல்லது தேவ ஆத்மாக்கள் உங்களிடமோ தான் செல்கிறாங்க இல்லையா? அப்படி யார் மற்றவர்களுடைய கடினத்தையும் சுலபமாக ஆக்குறாங்களோ அவங்க எப்படி தானே கடினத்தை அனுபவம் செய்வாங்க? கடினம் அனுபவம் செய்யும் நேரத்தில் விசேஷமாக அந்த மாதிரி கடினம் ஆக்கும் எந்த விஷயம் புத்தியில் வருது? மிகுந்த அனுபவம் நிறைந்தவர்கள் தான் நீங்கள் இல்லையா? தந்தையை பார்ப்பதற்கு பதிலாக விஷயங்களை பார்க்க தொடங்கிடுறீங்க. இப்படி பிற விஷயங்களில் செல்றதுனால பிறகு அநேக கேள்விகள் எழுந்துருது. ஒருவேளை தந்தையை பாருங்க, எப்படி தந்தை புள்ளியாக இருக்கிறாரோ அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் முற்றுப்புள்ளி வைத்திருங்க. விஷயங்கள் மரம் மற்றும் தந்தை விதை. நீங்கள் விஸ்தாரமாக இருக்கும் மரத்தை கையில் எடுத்துக்க விரும்புகிறீங்க. ஆகையினால தந்தையும் கையில் வர்றதில்லை, மரமும் வர்றதில்லை. தந்தையும் விலக்கி வச்சிடுறீங்க. மேலும் மரத்தினுடைய விஸ்தாரத்தை தன்னுடைய புத்தியில் நிரப்ப முடியல. அப்படி என்ன விரும்புகிறீங்களோ அது நிறைவேறாத காரணத்தினால மனம் உடைந்து போயிடுறீங்க. மனம் உடைந்து போயிருப்போரின் முக்கிய அடையாளமா அவங்க அடிக்கடி ஏதாவது ஒரு சூழ்நிலை மேல், ஏதாவது ஒரு நபரின் மேல் புகார் செய்து கொண்டே இருப்பாங்க என்பது இருக்கும். மேலும் எவ்வளவு புகார் செய்கிறாங்களோ அந்த அளவு அவர் தன்னையே சிக்க வைத்து கொண்டே செல்கிறாங்க. ஏன்னா இந்த விஸ்தாரம் ஒரு வலையாகிடுது. பிறகு எந்த அளவு அதிலிருந்து விடுபடுவதற்கு முயற்சி செய்கிறாங்களோ அந்த அளவு அதில் சிக்கிக்கொண்டே இருக்கிறாங்க. ஆகினாலும் ஒன்று விஷயம் இருக்கும் அல்லது தந்தை இருப்பார். விஷயங்களை கேட்பது மற்றும் விஷயங்களை கூறுவது அப்படிங்கிற இதையும் அரைக்கல்பம் செய்து வந்திருக்கீங்க. பக்தி மார்க்கத்தின் பாகவதம் அல்லது ராமாயணம் ஆகியவை என்ன? எவ்வளோ அதிகமான விஷயங்கள் இருக்குது. எப்பொழுது விஷயங்கள் இருந்துச்சோ அப்போ தந்தை இல்லை. இப்போ கூட எப்போ நீங்கள் விஷயங்களில் செல்றீங்களோ அப்போ தந்தையை இழந்துடுறீங்க. பிறகு என்ன விளையாட்டு விளையாடுறீங்க? கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுறீங்க. மூன்றாவது கண்ணில் துணியை கட்டி கொண்டு தேடுறீங்க.
தந்தை அழைத்து கொண்டே இருக்கிறார், நீங்கள் தேடிக்கிட்டே இருக்கீங்க. இறுதியில் என்ன ஆகுது? தந்தை அவரே வந்து அவருடைய துணையை கொடுக்கிறார். அந்த மாதிரி விளையாட்டை ஏன் விளையாடுறீங்க? ஏன் அப்படின்னா விஷயங்களின் விஸ்தாரத்தில் வண்ணமயங்கள் இருக்கும், அவை தன் பக்கம் ஈர்த்து விடுது. அதிலிருந்து விலகிட்டீங்க அப்படின்னா எப்பொழுதும் சகஜ யோகி ஆகிடுறீங்க. லண்டனில் இருப்பவர்களோ கடினத்தை அனுபவம் செய்வது இல்லைதான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. தன்னைத்தான் பிஸியாக வைத்து கொள்வதற்கான முறையை கற்றுக்குங்க. பிறகு நேரமும் இருக்காது, விஸ்தாரத்திலும் செல்ல மாட்டீங்க. ஏதேனும் ஒரு பெரிய நிகழ்ச்சி வைக்கிறீங்க அப்படின்னா அதில் மிகவும் பிஸியாக இருப்பீங்க. அந்த நேரம் வேறு ஏதாவது நடந்து கொண்டே இருந்தாலும் நீங்கள் அதிலிருந்து விலகி இருப்பீங்க. சேவையின் முழுமையான ஈடுபாட்டிலேயே இருப்பீங்க. உணவு அருந்துவதற்கும் தூங்குவதற்கும் கூட எண்ணமே வராது. அந்த மாதிரி உலகுக்கு நன்மை செய்யும் ஆத்மாக்கள் எப்பொழுதும் பெரிய காரியத்துக்கான திட்டத்தை எப்பொழுதும் புத்தியில் வெளிப்படுத்தி வைங்க. தன்னுடைய புத்திக்கு ஓய்வே இல்லாத அந்த அளவு பெரிய காரியத்தை கொடுங்க. தன்னுடைய புத்தியை பிஸியாக வைப்பதற்காக தினசரி டைரி எழுதுங்க. இதன் மூலம் எப்பொழுதும் இயல்பாகவே சகஜ யோகத்தினுடைய அனுபவம் செய்வீங்கிறாங்க பாபா. சகஜ ராஜயோகம் அப்படின்னு வர்ணனை செய்கிறீங்க. சில நேரம் சகஜ யோகம், சில நேரம் கடினமான யோகம் என்று சொல்வது கிடையாது. ஆகினால எப்படி பெயரோ அதே சொரூபத்தில் அனைத்து குழந்தைகளையும் பாப்தாதா பார்க்க விரும்புகிறாங்க. மாஸ்டர் சர்வ சக்திவானாக ஆன பிறகும் கடினத்தை அனுபவம் செஞ்சீங்க அப்படின்னா சுலபமாக எப்பொழுது இருக்கும்? இப்பொழுது இல்லை அப்படின்னா ஒரு பொழுதும் இல்லை. இதற்காக உங்களுக்குள் நிகழ்ச்சியை தயாரிங்கிறாங்க பாபா. லண்டன் பார்ட்டியோட அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாபா சொல்கிறாங்க, ஒவ்வொரு ரத்தினமும் மிகவும் பிரியமானவர்கள் மற்றும் விலை மதிக்க முடியாதவங்க. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு ரத்தினத்துக்கும் அவரவர்களுக்கென்று விசேஷம் இருக்குது. அனைவருடைய விசேஷங்கள் மூலமாகத்தான் உலக காரியம் நிறைவேறணும். எப்படி ஏதாவது ஸ்தூல பொருளை தயாரிக்கிறீங்க அப்படின்னா கூட அதில் ஒருவேளை அனைத்து பொருட்களையும் போடலை, சாதாரண இனிப்பு அல்லது உப்பையும் போடலை அப்படின்னா எவ்வளோதான் நல்ல ஒரு பொருளை தயாரித்தாலும் கூட அது உண்ணவோ அருந்தவோ தகுதியானதாக ஆக முடியாது. எனவே அதே போல் உலகின் இவ்வளவு உயர்ந்த காரியத்துக்கு ஒவ்வொரு ரத்னத்தினுடைய அவசியம் இருக்குது. அனைவருடைய விரல் தேவையாக இருக்குது.
படத்தில் கூட அனைவருடைய விரல்களை காண்பிச்சிருக்கிறாங்க இல்லையா? கோவர்த்தன மலையை தூக்கிறதுக்கு மகாரதிகளினுடைய இது மட்டும் இல்லாமல் அனைவருடைய விரல்கள் மூலமாகத்தான் உலக மாற்றத்தினுடைய காரியம் நிறைவேறணும். அனைவரும் அவரவர்களுடைய முறையில் மகாரதிகள். பாப்தாதாவும் தனியாக எதையும் செய்ய முடியாது. பாப்தாதா குழந்தைகளை முன்னுக்கு வைக்கிறார். பொறுப்பில் இருக்கும் ஆத்மாக்கள் அனைவரையும் முன்னுக்கு வைக்கிறாங்க. ஆகினால அனைவரும் மிக மிக அவசியமானவங்க மற்றும் உயர்ந்த ரத்தனங்கள். நீங்கள் பாப்தாதாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ரத்தனங்கள். நினைவு சின்னத்தில் கல் மேலேயும் பகவானுடைய பார்வை பட்டுடுச்சுன்னா கல்லும் தங்கமாகிடும் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. நீங்களும் அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உயர்ந்த ரத்தனம். தன்னுடைய காரியத்தின் உயர்ந்த தன்மையை, மதிப்பை தெரிஞ்சுக்கிங்க. சக்திகளுக்கு அவர்களுக்கென்று மகிமை இருக்குது மற்றும் பாண்டவர்களுக்கு அவர்களுக்கென்று மகிமை இருக்குது. அப்படி நீங்கள் அனைவரும் மகான் ஆத்மாக்கள். மகான் ஆத்மாக்களுடைய அடையாளம் என்ன? பாபா கேட்குறாங்க. யார் எந்த அளவு மகானாக இருப்பாங்களோ அந்த அளவு பணிவாகவும் இருப்பாங்க. மகான் ஆத்மாக்கள் எப்பொழுதும் தன்னை கீழ்ப்படுதல் உள்ள சேவகன் அப்படிதான் அனுபவம் செய்கிறாங்க. அந்த மாதிரி குரூப் தான் நீங்கள் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சக்தி பவனில் சக்திகளுக்கோ தன்னுடைய சக்தி சொரூபம் இயல்பாகவே நினைவு இருப்பதாக இருக்கும். ஸ்தானத்தின் மூலம் ஸ்திதியும் நினைவு வருது. சக்திகளின் விசேஷம் மாயாவை வென்றவர்கள். சக்திகளின் எதிரில் எந்தவிதமான மாயாவும் வர முடியாது. ஏன்னா சக்தி மாயாவின் மீது சவாரி செய்து கொண்டிருக்கிறார். சக்திகளின் கையில் திரிசூலம் இருப்பதாக எப்பொழுதும் காண்பிப்பாங்க. இது யாருடைய அடையாளம்? திரிசூலம் ஆத்மாவின் நிலையினுடைய அடையாளம். சங்கமிகத்தினுடைய பட்டமாக என்ன இருக்குதோ, மாஸ்டர் திருமூர்த்தி, திரிநேத்ரி, திரிகாலதரிசி, திரிலோகிநாத், அப்படி இந்த அனைத்து நிலையினுடைய அடையாளம் திரிசூலத்தில் வந்துடுது. அப்படின்னா இந்த நிலை நினைவில் இருக்குதான்னு பாபா கேட்குறாங்க. நிரந்தரத்தை கீழ்கோடிடுங்க. யார் உலக வாயு மண்டலத்திலிருந்து விலகிட்டாரோ அவர் மிக சிறந்த பாக்கியத்தை உருவாக்கியிருக்கிறார். பாப்தாதாவும் குழந்தைகளுடைய பாக்கியத்தை பார்த்து குஷி அடைகிறாங்க. அடுத்து பாப்தாதா கேட்குறாங்க, எப்பொழுதும் தன்னை பூஜைக்குரிய ஆத்மா அப்படின்னு நினைத்து நடந்து கொள்றீங்களா அப்படின்னு. பூஜைக்குரிய ஆத்மா அப்படின்னா மகான் ஆத்மாக்கள். மகான் ஆவதற்கான விசேஷம் எப்பொழுதும் தன்னை விருந்தினர் அப்படின்னு புரிந்து நடந்து கொள்வது.
யார் தன்னை இந்த உலகத்தினுடைய விருந்தினர் அப்படின்னு புரிஞ்சு நடந்துக்கிறாங்களோ அவங்க தான் மகான் பூஜைக்குரியவராக முடியும். ஏன்னா தியாகத்தின் பாக்கியம் உருவாகிறது. விருந்தினர் அப்படின்னு நினைக்கிறதுனால தன்னுடைய உடல் அப்படிங்கிற வீட்டிலிருந்தும் பற்றற்றவராக ஆகிடுறாங்க. விருந்தினருக்கு தனக்கென்று எதுவுமே இருப்பதில்லை. அனைத்தும் நடக்கும், ஆனால் தன்னுடையது என்ற உணர்வு இருப்பது கிடையாது. காரியத்தில் அனைத்து பொருட்களையும் ஈடுபடுத்துவாங்க, ஆனால் தன்னுடையது என்ற உணர்வு இருக்காது. ஆகையினால விலகி இருப்பவராகவும் இருக்கிறார். மேலும் அனைத்து பொருட்களையும் காரியத்தில் ஈடுபடுத்துவார், பிரியமானவராகவும் இருக்கிறார். அந்த மாதிரி விருந்தினர் அப்படின்னு புரிஞ்சிக்கிறவங்க இல்லறத்தில் இருந்து கொண்டே சேவைக்கான சாதனங்களை பயன்படுத்தி கொண்டே எப்பொழுதும் விலகி இருப்பவராகவும் மற்றும் தந்தைக்கு பிரியமானவர்களாகவும் இருக்கிறாங்க. நீங்களும் அந்த மாதிரி விருந்தினர்கள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. விருந்தினர் என்று நினைக்கிறீர்கள் தான் இல்லையா? இன்று இங்கே இருக்கீங்க, நாளை தன்னுடைய உண்மையான வீட்டிற்கு சென்று விடுவீங்க, பிறகு தன்னுடைய ராஜ்யத்தில் வருவீங்க. இதே எண்ணம் மனதில் ஓடிக்கொண்டிருக்குதான் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. ஆகையினால எப்பொழுதும் உடலில் இருந்தும் விலகியவராக இருக்கீங்க. எப்போ உடலிலிருந்து விலகி விடுறாங்களோ பிறகு உடலினுடைய சம்பந்தம் மற்றும் சாதனங்களை இருந்தும் விலகி இருப்பவராக ஆகி விடுறாங்க. இந்த விலகி இருக்கும் நிலை எவ்வளோ அன்பு நிறைந்ததாக இருக்குது. இந்த நேரம் காரியத்தில் வாங்க, அடுத்த நேரம் விலகி இருங்க. அந்த மாதிரி அனுபவமாகுதான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுடைய ஜட விக்கிரகங்களை பூஜைக்குரிய ரூபத்தில் கோயில்களில் வைக்கிறாங்க. ஆனால் பக்தியில் கூட சங்கமயுகத்தின் விலகி இருக்கும் நிலையின் பரம்பரை வந்து கொண்டிருக்குது. கோயில் லட்சுமி நாராயணனுடையது, ஆனால் லட்சுமி நாராயணன் அதை தன்னுடையது என்று நினைப்பார்களா? விலகி இருக்கிறாங்க இல்லையா? ஜட விக்கிரகங்கள் எவை பூஜைக்குரியதாக ஆகுதோ அவர்களிலும் தன்னுடையது என்ற தன்மை இல்லை அப்படின்னா சைத்தன்ய பூஜைக்குரிய ஆத்மாக்கள் அவர்களிலும் எப்பொழுதும் விருந்தினர் என்ற உள் உணர்வு இருக்குது. எந்த அளவு விருந்தினரினுடைய உள் உணர்வு இருக்குமோ அந்த அளவு இல்லறம் சிறந்ததாக, நிலை உயர்ந்ததாக இருக்கும். லண்டனில் இருக்கிறவங்க என்று பெயரளவுக்கு தான் சொல்லப்படுது, ஆனால் அனைவருமே விருந்தினர்கள். இன்று இங்கே இருக்கிறாங்க, நாளைக்கு அங்கே இருப்பாங்க.
இன்று மற்றும் நாளை என்ற இரண்டு வார்த்தைகளில் முழு வாழ்க்கை சக்கரமும் நினைவில் வந்துடுது. அந்த மாதிரி நீங்கள் பூஜைக்குரிய மகான் ஆத்மாக்கள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. லண்டனில் இருக்கிறவங்களுக்கு மிக நல்ல நிச்சயம் மற்றும் ஊக்கம் இருக்குது. பலகீனமான ஆத்மாக்களாக இருக்கலை. தடை வந்தது மற்றும் கடந்து சென்றாங்க. வெள்ளாடுகளாக இருக்கலை. அனைவருமே சிங்கக்குட்டிகளாக இருக்கிறாங்க. வெள்ளாட்டு தன்மை அப்படின்னா மே மே, அதாவது என்னுடையது என்பது அழிந்தது. சக்தி சேனையினுடைய கொடி மிக நன்றாக பறந்து கொண்டிருக்கு. ஒவ்வொரு சக்தியும் சர்வ சக்திவான் தந்தையை வெளிப்படுத்தக்கூடியவங்க. எப்போ சக்தி சேனை மைதானத்தில் வந்துடுமோ அப்போ வெற்றி முழக்கம் ஏற்படும். முதல்ல வெற்றி முழக்கம் எங்கே ஒலிக்கும்? லண்டன்லையா அல்லது அமெரிக்காவிலா? அன்புக்குரிய குழந்தைகளுக்கு பாப்தாதா எப்பொழுதும் அமிர்த வேளையில் தான் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. ஆஹா எனது குழந்தைகளை ஆகாங்கிற பாடலை பாடுறாங்க. பாடலை கேட்க முடியுதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. இவங்க லண்டனின் சேவைக்கான அலங்காரம். எப்படி லண்டனினுடைய கண்காட்சியகத்தில் ராணியின் அலங்கார பொருட்கள் வைக்கப்பட்டிருக்குது இல்லையா, அதே மாதிரி பாப்தாதாவினுடைய கண்காட்சியகத்தில் கூட பாப்தாதாவின் சேவையின் அலங்காரம் ஆவீங்க. நீங்கள் எப்பொழுதும் மகானாக மற்றும் பணிவாக இருக்கிறாங்க. இதே விசேஷம் தன்னையும் மகானாக்குது மற்றும் சேவையையும் மகானாக்குது. சமஸ்காரத்தை இணைத்து கொள்வதிலும் திறமைசாலிகள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. ஒருவேளை ஸ்தூலத்தில் யாருக்காவது கை கால்களை அசைக்க தெரியலை அப்படின்னா உடனிருக்கும் மற்றவர்கள் என்ன செய்கிறாங்க? கையோடு கை கோர்த்து அவருடன் இருந்து அவருக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அப்படி நீங்களும் என்ன செய்கிறீங்க? முன்னேறி சென்று சகயோகியாகி சகயோகத்தின், அதாவது பிறரோடும் கொடுத்து சமஸ்காரத்தை இணைப்பதற்கான நடனத்தை கற்றுக் கொடுக்குறீங்க இல்லையா? இதிலும் நம்பர் ஒன்னாக இருக்கீங்க. இதே விசேஷத்தினுடைய ஆதாரத்தில் யார் அனைவரையும் விட அதிகமான சமஸ்காரத்தை இணைக்கும் நடனம் ஆடுறாங்க, தந்தையின் சகயோகியாக ஆகிறாரோ அவங்க தான் முதல் பிறவியில் ஸ்ரீ கிருஷ்ணனுடன் கைகோர்த்து நடனம் ஆடுவாங்க. நடனம் ஆடணும் தான் இல்லையா? சமஸ்காரத்தின் ஒத்து போகும் நடனம் ஆடுவதற்காக மிக சுலபமான வழி சுயம் நீங்களே பணிவு நிறைந்தவராக ஆகிடுங்க. பிறருக்கு உயர்ந்த இடத்தை கொடுத்துருங்க. அவரை உயர்ந்த ஸ்தானத்தில் அமர வச்சிங்க அப்படின்னா அவர் தானாகவே கீழே இறங்கி உங்களை அமர வச்சிடுவார். அப்படி அமர வைப்பது தான் அமர அமர்வது ஆக்கிவிடும். சமஸ்காரத்தினுடைய ஒத்துப்போகும் நடனம் ஆடுவதற்காக மிக சுலபமான வழி பாபா சொல்கிறாங்க. சுயம் நீங்களே பணிவு நிறைந்தவராக ஆகிடுங்க. பிறருக்கு உயர்ந்த இடத்தை கொடுத்துடுங்க. அவங்கள உயர்ந்த ஸ்தானத்தில் அமர வச்சிங்க அப்படின்னா அவங்க தானாகவே கீழே இறங்கி உங்களை அமர வச்சிருவாங்க. அப்படி அமர வைப்பது தான் அமர்வது ஆகிடும் அப்படிங்கிறாங்க பாபா. முதல்ல நீங்கங்கிற பாடத்தை உறுதியாக்குங்க. பிறகு சமஸ்காரம் சுலபமாகவே இணைந்துடும். ஆசனமும் கிடைச்சிடும். நடனம் ஆடியதும் ஆகிடும். மேலும் எதிர்காலத்திலும் நடனம் ஆடுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிரும். அப்படின்னா எவ்வளோ சுலபமான விஷயமாக ஆயிடுது. லண்டனை சேர்ந்தவங்க உண்மையான சேவாதாரி குரூப் ஆவாங்க. சேவாதாரி அப்படிங்கிற வார்த்தையே மிகவும் இனிமையானது. டீச்சருங்கிற வார்த்தை நன்றாக இருக்குதா அல்லது சேவாதாரியா? தந்தையும் தன்னை கீழ்ப்படுத்திலுள்ள சேவகன் அப்படின்னு சொல்கிறாங்க.
சேவகன் அப்படின்னு சொல்கிறதுனால கிரீடம் அணிந்தவராக இயல்பாகவே ஆகிடுவாங்க. அப்படி சாதுரியமானவராக ஆவதற்கான வழி இதுதான். உழைப்பும் இல்லை, பிராப்தியும் அதிகம். அப்படி சாதுரியமான தந்தையின் சாதுரியமான குழந்தைகளாக ஆக்குங்கிறாங்க பாபா. அடுத்து பிரான்ஸ் நாட்டினரோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாப்தாதா கேட்குறாங்க, நினைவு யாத்திரையில் எப்பொழுதும் சென்று கொண்டே ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானத்தை சேமித்து கொண்டே இருக்கீங்களா அப்படின்னு. ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானத்தை சேமிப்பவர் எவ்வளவு அனைத்தும் நிறைந்தவராக இருப்பார். அப்படி நிறைந்த ஆத்மாவாக தன்னை அனுபவம் செய்கிறீங்களா? குறைவில்லா பொக்கிஷம் கிடைச்சிருச்சா? பொக்கிஷத்தினுடைய சாவி கிடைச்சிருச்சு தான் இல்லையான்னு கேட்குறாங்க. சாவி போட்டு திறக்க தெரியுமா? எப்பொழுதாவது சாவியை போட்டு திறந்து கொண்டே மாட்டிக்கொள்ளவோ இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. மிக சுலபமாக திறக்கும் சாவி நான் அதிகாரி ஆவேன். அதிகாரத்தன்மையின் நினைவுதான் பொக்கிஷங்களின் சாவி. இந்த சாவியை போட்டு திறக்க தெரியுமான்னு கேட்குறாங்க. இந்த சாவி மூலம் எந்த பொக்கிஷத்தை எந்த அளவு விரும்புகிறீங்களோ அவ்வளவு பெற முடியும். சுகம் வேண்டுமா? அமைதி வேண்டுமா? அன்பு வேண்டுமா? அனைத்தும் கிடைக்க முடியும். பாபா கேள்வி கேட்குறாங்க, எந்த எடையை குறைச்சிங்க அப்படின்னா ஆத்மா சக்திசாலியாகிடும். பாபா பதில் சொல்கிறாங்க, ஆத்மாவின் மீது வீணானவைகளுடைய எடை இருக்குது.
வீணான எண்ணம், வீணான வார்த்தைகள், வீணான காரியம், இதன் மூலமாகத்தான் ஆத்மா சுமையாகிடுது. இப்போ இந்த சுமையை அகற்றுங்க. இந்த சுமையை அகற்றுவதற்காக எப்பொழுதும் சேவையில் பிஸியாக இருங்க. சிந்தனை சக்தியை அதிகப்படுத்துங்க. சிந்தனை சக்தி மூலம் ஆத்மா சக்திசாலி ஆகிடும். எப்படி உணவை ஜீரணிப்பதனால் ரத்தம் உருவாகுது, பிறகு அதுவே சக்தியின் செயலை செய்து, அவ்வாறு சிந்தனை செய்வதனால் ஆத்மாவினுடைய சக்தி அதிகரிக்குது. அடுத்து பாபா இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. எந்த மந்திரம் பக்தியில் மிகவும் பிரசித்தமானது? அதனுடைய நினைவில் இருந்தீங்க அப்படின்னா குஷியினுடைய ஊஞ்சலை ஆடிக்கொண்டே இருப்பீங்கன்னு கேட்குறாங்க. பாபா பதில் சொல்கிறாங்க, பக்தியில் நான் தான் அது, அதுவே நான் அப்படிங்கிற மந்திரம் மிகவும் பிரசித்தமானது. இப்போ குழந்தைகள் நீங்கள் நான் தான் அது, அதனுடைய ரகசியத்தை நடைமுறையில் அனுபவம் செய்கிறீங்க. இந்த மந்திரம் நமக்காகத்தான் இருக்குது. பிராமணனாக இருக்கும் நான் தேவதை ஆவேன். நானே தான் தேவதையாக இருந்தேன். தேவதையாக இருந்த நான் பிராமணனாக ஆகியிருக்கிறேன். இது இப்பொழுது தெரிய வந்திருக்குது. இப்பொழுது தேவதைகளுடைய படங்களை பார்க்கும்போது இது நம்முடைய படங்களே அப்படின்னு புத்தியில் வருது. இதுதான் அதிசயம். இதே நினைவில் இருந்தீங்க அப்படின்னா குஷியினுடைய ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டே இருப்பீங்கிறாங்க பாபா. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. அனைவருக்கும் மரியாதை கொடுத்து கொண்டே தன்னுடைய பதிவேட்டை சரியாக வைத்து கொள்ளும் அனைவரின் அன்புக்குரியவர் ஆகுக. அதாவது அனைவருடைய அன்புக்குரியவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, அனைவருக்கும் மரியாதை கொடுத்துக்கிட்டே தன்னுடைய பதிவேட்டை சரியாக வச்சுக்கிங்க. அப்போ எல்லாருக்கும் அன்புக்குரியவராக ஆகலாம். யார் எந்த அளவு அனைவருக்கும் மரியாதை கொடுக்குறாங்களோ அந்த அளவே தன்னுடைய பதிவேட்டை சரியாக வச்சுக்க முடியும். மற்றவர்கள் மேல் மரியாதை வைப்பது என்பது தன்னுடைய பதிவேட்டை உருவாக்குவது. எப்படி யஜ்யத்தின் உதவியாளர் ஆவதுதான் உதவியை பெறுவது அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி மரியாதை கொடுப்பது தான் மரியாதை பெறுவது. ஒரு தடவை கொடுப்பது மற்றும் அநேக தடவைகள் பெறுவதற்கான உரிமையாளர் ஆகிவிடுவது. சிறியவர்களுக்கு அன்பு மற்றும் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் யார் அனைவரையும் பெரியவர் என்று புரிந்து மரியாதை கொடுக்குறாங்களோ அவங்க அனைவருடைய அன்புக்குரியவராகிடுறாங்க. இதற்காக ஒவ்வொரு விஷயத்திலும் முதல்ல நீங்கள் அப்படிங்கிற பாடத்தை உறுதியாக்குங்கிறாங்க பாபா.
ஸ்லோகன்: பாப்தாதாவிடமிருந்து கிடைத்திருக்கும் அறிவுரைகள் தேவையான நேரத்தில் நினைவு வருவதுதான் தீவிர முயற்சி. தீவிர முயற்சினா பாபா சொல்கிறாங்க, பாப்தாதா கிட்டேருந்து கிடைச்சிருக்கக்கூடிய அறிவுரைகள் தேவையான நேரத்தில் நினைவுக்கு வரணும், அதுதாங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.